என்ன சந்திராக்கா, உங்க வீட்டில் ஒரே சத்தமாக கேட்டுச்சு?
அது ஏன் கேட்குற, எங்கள் வீட்டு கிழவி இருக்குதே, அதனால தான் எல்லாம்.
இன்னைக்கு உங்க வீட்டில் பிரச்சனையா காலையிலே?
ஆமாம், கிழவி வாய் கம்முனா இருக்குன்னு நினைக்கிற. என் புருஷன் வேலைக்கு போனதும் போதும், வாய் மூடவே மூடாது.
ஆமாம், உங்க மாமியார் வாய் தான் மூடாதே.
எங்கள் வீட்டு கோழி வீட்டில் முட்டை இடலையா, வேற எங்கேயோ போய் முட்டை விடுது. அதை நான் பார்க்க மாட்டேங்கிறேன்னு என்கிட்ட வந்து காலையிலே சண்டை மாட்டுது.
ஏன் சந்திராக்கா நீங்கள் சொல்கிறது கோழி பின்னாடி தான் முட்டை விடுன்ட்டு?
<laughs> நீ வேற போடி. அதுக்குன்னு கோழி பின்னாடியே போக முடியும்? எங்கே போய் எங்கே முட்டை இடுதுன்னு.
நல்ல வேலைக்கா, ஒரு நாள் நம்ம பின்னாடியே போய் பார்க்கல எங்கே முட்டை விடுதுன்னு.
ஐயோ ஐயோ ஐயோ, கோழி எல்லாத்தையும் நாசம் பண்ணுதே. எப்படி அப்பா கோழி வளர்க்குறவ? வெளியே வாடி. அடியே வனசா, வெளியே வாடி. என்னாச்சு குப்பக்கா, கோவமா இருக்கிறீங்க? வாடி எடுப்பட்ட சிரிக்கி. ஏண்டி கோழி வளர்க்குற உங்க வீட்லயே வச்சு வளர்க்குறதாண்டி ஏண்டி திறந்து விட்டு எல்லா வீட்டையும் நாசம் பண்றீங்க? ஏண்டி என் வீட்டில் இருக்கிற கோழி ஒன்ன நாடி பண்ணுது? இங்க பாருடி, எல்லாத்தையும் எப்படி நாசம் பண்ணி வச்சுக்கிறீங்க என் வீட்டை. அடியே வனசா, வெளியே வாடி.
என்னக்கா ஒரே சத்தமாக கேட்குது, யார் வீட்டையும் சண்டை நடக்குது போலக்குது.
என்னாச்சு குப்பக்கா, கோவமா? ஆமாண்டி. ஐயோ, எங்க மாமியார் குரல் கேக்குது. கிழவி எங்க போய் எழவு ஈக்குதுன்னு தெரியலையே. வாடி போலாம் சீக்கிரம்னா.
ஏக்கா ஒடியாங்கக்கா, சீக்கிரம் பொறுமையாக நடந்து வந்துட்டுக்கிறீங்க.
என் வீட்டில் கோழி வளர்க்குறேன், உனக்கு என்னடி? அதான் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்துட்டான்னு அடுத்த வீட்டுக்காரி இடிச்சிட்டு செத்தாலாம். அந்த கதை தானே இருக்குது உன் கதை. நாட்டாம செய்யுமா ஆட்டு புழுக்க, கணக்கு பண்ணுமா கட்ட விளக்குமாறு.
இன்னும் ஒரே சத்தமாக கேட்குது.
உனக்கு பொறாமடி நான் கோழி வளர்க்குறது, பொறாம பிடிச்சவளே. ஆமாண்டி, உன் வீட்டுக்கு என் வீட்டு நாசம் பண்ணுறது உனக்கு தெரியாது. அது மட்டுமா, நான் அரிசி பருப்பு கம்பு நெல் எது காய்ச்சினாலும் தின்ட்டு போகுது. தின்ட்டு மட்டுமா போகுது, இங்கே சாணி போட்டு போகுது. நீ ஏன் வந்து கழுவி விடுற?
ஏக்கா ஒன்றும் மண்ணுமா பண்ணிட்டு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்களே தேவலாமா? ஏன்க்கா கம்முன்னு போங்களாம்.
ஆமாண்டி, நீங்கள் தான் ஒன்றுக்குள்ள ஒன்று கண்ணுக்குள்ள மண்ணாச்சே, அப்படிதான் வக்காலத்து வாங்குவ.
ஐயோ, எங்கேயோ போகிற மாதிரியா என் மேலே வந்து ஏறாத்தான்னு என்கிட்ட வராதம்மா, அங்கேயே போய் நீ சண்டை போடு.
அதுதான் நீ கோழி முட்டையை திருடி திங்கிறடி. திருடி யாரடி திருடின்னு சொல்ற? என் வீட்டில் தின்ட்டு போகிற முட்டை எனக்கு தாண்டி சொந்தம்.
இது என்ன சரண்யா மாமியார் வாயை பொழந்துட்டு நிக்குது?
யார் வீட்டு கோழி யாரடி சொந்தம் கொண்டாடுறது? கிழவி. என்னடி பானு விலைக்கு விடாம பார்த்துட்டு இருக்கிற?
ஜாலியா இருக்குதுக்கா, வேடிக்கை பாருக்கா.
ஆமாண்டி, நான் கிழவி, நீ 16 வயசு குமரி. போடி கோண மூஞ்சி.
ஒய்யாரம் கொண்டில தாழம் பூவான் உள்ள இருக்குமா ஈரும் பேணும். இந்த வயசுல இப்படி மினிக்கிட்டு திரியறியடி. யாரடி சொல்ற மினிக்கின்னு? உன்னை தாண்டி மேனா மினிக்கி. உன் கோழியை சூப் வச்சு குடிக்கல பார்த்துட்டே இரு. குடிக்கிற வழி கீச்சிடுண்டி. உன் முடிய ஆஞ்சிடுண்டி ஆஞ்சி. ஆமா, இவ ஆயிரம் வரைக்கும் என் கை பூ பறிச்சிட்டு இருக்கும் பாரு. உன் மூக்கை உடைச்சிடுண்டி. யார் மூக்கை யார் உடைக்கிறாங்க பார்க்கண்டி வாடி. அத்தை வாங்க அத்தை, எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? நவுரிடி, அவ மூஞ்ச உடைக்காம விட மாட்டேன். நான் நாடி பண்ண என்ன இப்படி தள்ளி விட்டாள் இந்த மாமியை கிழவி.
சந்திராக்கா, அதுக்கு தான் கம்முன்னு வேடிக்கை பாருன்னு சொன்னேன், கேட்டியா எங்கேயாவது? எழுந்துரு.
ஒன்னாட்ட நானும் வேடிக்கையே பார்த்துட்டு இருந்திருக்கலாம் பழகுது. சாவுடி கிழவி. ஐயையோ கொல்லூரானே சண்டாடி பாவி, எழுந்துரு.
எக்கா எதுக்கு அடிச்சுக்கிறீங்க, ஏந்திருங்க.
தூக்கி விடுங்கடி, நின்றுட்டு வேடிக்கை பார்க்குறானுங்க பாரு. ஐயோ அம்மா, இடுப்பு உடைச்சிட்டாளே பாவி. ஐயோ ஐயோ, நடக்க முடியல, எப்படி பண்ணிட்டாளுங்களே சண்டாளி.
இன்னும் ஒரு பக்கமா ஈத்துட்டு போகுது சரசு மாமியாக்கு.
எம்மாடியோ, இடுப்பு பிடிச்சது தான் மிச்சம். தள்ளுடி, எப்படி நின்றுக்கிறா பாரு. பானு போலாமா?
அடி கொஞ்சம் ஜாஸ்தியோ.
பானு சந்திரா எங்க என்னடி பண்றீங்க? ஐயோ என்னாச்சு சந்திரா?
அது சரி, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அதுவா, டிவியில் ஆனந்தராக சீரியல் பார்த்துட்டு இருந்தேன்.
என்னது ஆனந்தராக சீரியல் பார்த்துட்டு இருந்தியா? இங்க அடிச்சு மாஞ்சிக்கிறாங்க, உனக்கு சீரியல் கேக்குதா?
அதான் சத்தம் கேட்டுச்சு, நான் தான் சரி சீரியல் பார்த்துட்டு போய் பார்த்துக்கலான்னு இருந்தேன். யாருக்கு சண்டை?
ஆ, உங்க வீட்டு கிழவியும் சந்திரா வீட்டு கிழவியும் அடிச்சு மாஞ்சிக்கிச்சிங்க.
ஐயோ அப்புறம் என்னாச்சு?
ஆ, அப்புறம் விழுப்புரம். அவ்வளோதான், எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க.